வணக்கம் நண்பர்களே, நான் ரகுராமன் ராமலிங்கம். அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாடு செய்வது அவசியம் என்று எல்லோருக்கும் தெரியும். அது மாதிரி பித்ரு வழிபாடு செய்கையில் வீட்டில் வழிபடும் போது எந்த திசையை நோக்கி வழிபட்டால் நல்லது, அதுபோல தர்ப்பணம் கொடுப்பவர்கள் எந்த திசையை நோக்கி தர்ப்பணம் வழங்குவது சிறந்ததாக இருக்கும் என்று ஆடி அமாவாசையின் சிறப்பு குறித்தும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தட்சிணாயனத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை ஒரு வருடத்தில் வருகின்ற 12 அமாவாசை தினங்களில் சிறப்பு வாய்ந்த அமாவாசை தினமாகும். ஏனெனில் ஒரு ஆண்டு வருகின்ற 12 அமாவாசைகளில் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய 3 அமாவாசை சிறப்பு வாய்ந்தது. அந்த மூன்றில் ஆடி அமாவாசை தனித்துவம் வாய்ந்தது. தென்புலத்தில் வசிக்கும் முன்னோர்களுக்கு தட்சிணாயனம் உகந்த காலமாக கருதப்படுகிறது. இந்நாளில்தான் யம தர்மனின் உத்தரவின் பேரில் முன்னோர்கள் தங்கள் சந்ததியினரை பார்ப்பதற்காக யமலோகத்திலிருந்து புறப்படுகின்றனர். ஆடி அமாவாசை அன்று புறப்படும் அவர்கள் மகாலயபட்ச காலம் தொடங்கும் நாளில் பூலோகத்தை அடைகின்றனர். அதை அடுத்து மகாலய அமாவாசை வரை பூலோகத்தில் இருந்து தங்கள் சந்ததியினர் தங்களுக்காக எள்ளும் தண்ணீரும் இறைப்பார்களா என்று ஆவலுடன் எதிர்பார்க்கின்றனர். சந்ததியினர் வழிபாட்டால் மகிழ்ச்சியடையும் முன்னோர்கள் அவர்களுக்கு ஆசியும் வாழ்த்தும் கூறி செல்கின்றனர். அதனால் ஆடி அமாவாசை அன்று செய்யும் தர்ப்பணம் முன்னோர்களை வரவேற்கும் விதமாக கருதப்படுகிறது. அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அதற்கு ராகு காலம், யமகண்டம் போன்றவைகள் எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிகாலை முதல் 12 மணிக்குள்ளாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய அவசியம். குறிப்பாக காலை 11 மணி முதல் 12 மணிக்குள் கொடுக்கும் மதிய வேளை தர்ப்பணம் மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையினர் பெயர்கள், தாத்தா, அப்பா, முப்பாட்டன், அப்படி 3 தலைமுறையினர் பெயர்களை தெரிந்து வைத்திருப்பது அவசியம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் போது கிழக்கு அல்லது வடக்கு திசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தென் திசை முன்னோர்களுக்கு மிகவும் பிடித்தமானதாகும். மேற்கு திசையை தவிர்ப்பது நல்லது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடனாகவோ தானமாகவோ வாங்க கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதுபோல கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் கொடுத்த பின்னர் பசுக்களுக்கு அகத்திக்கீரை, அருகம்புல் போன்றவற்றை வழங்குவது நல்லது. தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு வந்து முன்னோர்களை வணங்கும் போது வடகிழக்கு திசை அல்லது தெற்கு பார்த்து முன்னோர்கள் படத்தை வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசியால் மாலை கட்டி அணிவிக்க வேண்டும். அவர்கள் பயன்படுத்திய வேஷ்டி, சேலை, மோதிரம், கம்மல், ஆபரணங்கள் போன்றவற்றை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். மேலும் அவர்களுக்கு பிடித்த இனிப்பு, காரம், பழ வகைகள் போன்றவற்றை வாழை இலையில் படையல் போட்டு வணங்க வேண்டும். அதன் பின்னர் அந்த படையல்களில் சிறிதளவு எடுத்து காக்கைக்கு வைக்க வேண்டும். அமாவாசை தினங்களில் அசைவ உணவு, வெங்காயம், பூண்டு போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதை வடகிழக்கு திசையில் செய்வது சிறந்தது என்பதை உங்கள் உறவுகள் மற்றும் நண்பர்கள் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ரகுராமன்.